அதுக்கடுத்து ராமர் கோயில் திறந்துட்டாங்க இன்னைக்கு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லி வடநாட்டில் குத்து குத்துன்னு குத்துவானுங்க. ஸோ அப்படின்ற போது பாஜகவுக்கு செல்வாக்கு மறுபடியும் மெருகேறிச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக வந்துருச்சுன்னா இந்த பல்டி மாமாவுக்கு பாஜக பல்டடி கொடுத்து விடும். பெரியார், அண்ணா, கலைஞர், பேராசிரியர், வைகோ, திருமாவளவன் போன்றவர்கள்லாம் திமுகவுடைய தீய சக்திகள். ஃபேன்ஸை தக்க வச்சு கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னா கொடுக்கிற கருப்பாடுகள்லாம் கலைச்சாதான் அண்ணாமலை தலைவனாக உருவெடுக்க முடியும். அதிமுகவுடைய ஒற்றை தலைமை இருக்கிற எடப்பாடி மீது தண்ணி ஊத்தி வச்சுட்டாங்க பாஜக. எப்பனாலும் மர்கையா பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? அண்ணாமலை உண்மையிலே கெட்டிக்காரமா, அறிவழிமா, ஆனா மொத்த பேரும் திருடமா.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஐபிடிஎஸ்ஸின் சேர்மன் திருநாவுக்கரசர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் என் தமிழ் உறவுகளுக்கு.
நான் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரியே ஜனவரி வரும்போது ஐஎன்டி கூட்டணி எப்படி போகும்னு நான் முன்னாடி உங்களுக்கு கேட்டிருந்தேன். ஜனவரியில் வந்து ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே கூட்டணிகள்லாம் உடைய ஆரம்பிச்சிச்சு. நிதிஷ்குமார் அவர்களும் போயிட்டார் வெளில. ஏன்னா இந்த ஐஎன்டி கூட்டணிக்கு ரூட் போட்டவரே அவர் தான். இப்போ அவரும் வெளில போயிட்டார். அடுத்த யார் போக போகிற அந்த கூட்டணி விட்டு?
நிறைய பேர் போவாங்க. பிப்ரவரி வெயிட் பண்ணுங்க. மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் டேட் அறிவிக்க போறாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் சொல்லுவாங்க, அதாவது வந்து பட்னாவுடைய பல்டி மாமான்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? பட்னாவுடைய பல்டி மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. நிதிஷ்குமார் தனி பெயர் உண்டு.
ம்.
அவர் வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளாக வந்து முதலமைச்சர் இருக்கார் பீகாரில். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு அந்த பீகார் மாநிலத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருந்த போதெல்லாம் நிறைய எல்லா கட்சியும் சேர்ந்த வந்து இப்படி இங்கே தமிழ்நாட்டில் வந்து பெரியார் ஃபாலோவர்ஸ், அண்ணா ஃபாலோவர்ஸ் சொல்கிற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்பூரி தாக்கூர் அவருடைய ஃபாலோவர்ஸ்.
ம். ஆ, ம். ம்.
அப்போ தாக்கூர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பாரத் ரத்னா விருது சரியான டைமில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிற போது பாரதிய ஜனதா உடைய செல்வாக்கு அங்கே கூடியிருக்கு. வருகிற இப்போ நிதிஷ்குமாருடைய கட்சி வந்து வலுநந்திருக்கு.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற போது என்ன, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த எலெக்ஷன் சந்திச்சாகணும், என் இன்னும் வருஷம் தேர்தல் வருது, இப்போ இது மாதிரினா நம்ம தோத்துருவோம் அப்படின்ற ஒரு கணக்கில் இது பண்றாரு. ஐஎன்டிஏ புள்ளி கூட்டணியை உருவாக்குனதே வந்து நிதிஷ் அவர்கள் தான்.
ஆம்.
ஸோ அப்படிங்கிற போது அவர் ஒருங்கிணைப்பு ஆயிடுவார். பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கனவு வந்து அங்கே பலிக்கல, யாரும் ஏற்றுக்கல.
ம்.
மம்தா வந்து அறவே ஏற்றுக்கல, கெஜ்ரிவாலும் ஏற்றுக்கல. அப்படிப்பட்ட சொன்னால் அதை அந்த பொறுப்பு போயிட போதுன்றதுக்காக இந்த என்ன பண்ணாங்கன்னா, லல்லுடைய சன் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவர் பிரதமர் ஆயிட்டார்னா நம்ம எப்படியாவது தமிழ் பீகாருடைய முதலமைச்சர் ஆயிடலாம் என்ற ஒரு கனவுக்காக என்ன பண்றாரு, அவர் ஒரு அஜெண்டா போட்டு வேலை பார்க்குறாரு.
ஆம்.
ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான கனவு அங்கே பலிக்கல.
ம்.
ஸோ அதுக்கடுத்து ராமர் கோயில் திறந்துட்டாங்க இன்னைக்கு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லி வடநாட்டில் குத்து குத்துன்னு குத்துவானுங்க. ஸோ அப்படின்ற போது பாஜகவுக்கு செல்வாக்கு மறுபடியும் மெருகேறிச்சு. கீழே இறங்குத இந்த ராமர் கோயில் மூலயமா மெருகேறிச்சு.
ஆ.
மெருகேறது என்னாச்சுன்னா, இப்போ வடநாட்டில் ஃபுல்லாக வந்து இந்துத்துவா கொண்ட நாடு. இப்போ நம்ம நாட்டில் இருக்க இந்துக்கள் திருடன், இந்தா இருப்பான், சாமி கும்பிடுவான், ஆனால் திராவிட முன்னேற்றம் இருப்பான். அங்கே எவ்வளோ கழிவு கழிவு இந்து திருடன்னு சொல்லுவான், இந்து முட்டாள்னு சொல்லுவான், எல்லா அயோத்தனும் பேசுவாங்க. ஆனால் அங்கே இந்துன்னு சொல்லிட்டு ஓட்டு திமுகவில் இருப்பான். ஆனால் அங்கே வந்து அப்படி இல்லை. இந்து கும்பிட்டா, கோயிலை கும்பிட்டானா இந்துக்கு எதிர்ப்பான கருத்துக்களை சொன்னால் அது எதிர்க்கிற விஷயமா பண்ணுவான். இந்து ஃபாலோவர்ஸ் வந்து அங்கே அதிகம். இங்கே இந்து ஃபாலோவர்ஸ் சவுத் இந்தியாவில் கம்மி, குறிப்பாக தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. ஏன்னா நூறு ஆண்டுகளாக வந்து இந்த திருட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் தப்பாக விதை வச்சு இவங்க வந்து வகுத்து கொண்டு வந்துட்டாங்க. சேகர் பாபு எடுத்துங்க, பட்டை வைப்பார், கரெக்டாக வந்து பத்தியாக இருப்பார், அந்த பதினஞ்சு நாள் விரதம் இருப்பார், கரெக்டாக போயிட்டு சாமி கும்பிட்டு வருவார், அந்த காய் வச்சு கட்டிட்டு.
ஆமா. ம். ஆ.
ஆனால் இந்துக்கு எதிர்ப்பான திராவிடன்னு சொல்லுவார்.
சனாதன ஒழிப்புல கூட போயிருந்தார்.
அவர் வந்து சனாதன ஒழிப்புனா ஏன் பொட்டு வச்சுக்கிறாரு, ஏன் காவி வச்சு கட்டுறாரு, ஏன் தாடி விடுறாரு, ஏன் பக்தியா இருக்காரு?
ம்.
அது சனாதனமா இல்லை இந்து ஒழிப்பா?
இது அரசியலுக்காக தான் அவர் பண்றாரு.
முழுக்க முழுக்க அரசியலுக்காக தான் திமுக குடும்பமே பண்ணுது. துர்காம்மா அவர்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கோயிலும் வழிபட்டிருக்கார்.
ஆமா.
அவர் செய்யாத பரிகாரங்கள் கிடையாது.
ம்.
பண்ணை வீட்டில் தமிழக முதலமைச்சர் ஆவதற்காக ஏகப்பட்ட பூஜைகளை பண்ணவர் துர்காம்மா அவர்கள்.
ம்.
இன்னைக்கு பெருமாளை போய் கும்பிட்டு வராங்க. எதுக்காக கும்பிட்டு வராங்க? சில கிரகங்கள் நம்ம சாதகமாக ஆகிறதுக்காக கும்பிட்டு வராங்க.
ம்.
ஸோ அப்படியேப்பட்டு இருக்கிற போது ஆனால் வெளியில சொன்னாங்க இந்து ஆகாதவன் கிறிஸ்துவ முஸ்லீம் ஓட்டுகளை பெறுவதற்காக இதுவரையும் காலகாலமாக கிறிஸ்துவ ஓட்டுகள் மக்களை பேசி பேசி ஏமாத்துறதுனால அந்த வாக்குகளை பெற்றோம் நம்ம ஜெயிச்சு விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையில இவங்க வந்து இதே அஜெண்டால வகுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உதய ஸ்டாலின் வந்து நான் கிறிஸ்டின்னு சொல்லுவார்.
ஆம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரு திருத்தணியில வேல் தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவோம்.
ம்.
குறிஞ்சி முல்லை நெய்தல் ஐந்து வகை நிலங்களுக்கு சொந்தக்காரர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நம்முடைய கடவுள். அப்புறம் போது தமிழ் கடவுள் முருகனுடைய சிலை எடுத்துவார். எப்போ எடுத்துக்குவார்? ராமர் இது முருகன் வந்து யாத்திரை போனபோது அந்த கவுண்டர் இந்து ஓட்டுக்கு போயிடுங்கிறதுக்காக நாங்கள் இந்துக்களுக்கு விரோதி அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இந்துக்களுக்கு திருடன்னு சொல்லுவாங்க. ஆகவே புரிதல் இல்லாமல் இருக்கிற குழப்பி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றத்துடைய கான்செப்ட் அஜெண்டா. அப்படி இருக்கிற போது வடமாநிலத்திற்கு பீகார் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் உரிமைக்காக அந்த மக்களுடைய சாதி வாரி கணக்கெடு பண்ணது வெற்றிக்கான காரணமே தாகூருடைய கர்பூரி தாகூருடைய செயல்பாடு தான்.
ம்.
அப்படின்ற போது அவருக்கு இன்றைக்கு மத்திய அரசு கொடுத்திருப்பதனால அந்த ஓட்டெல்லாம் வந்து எப்படி இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து பெண்கள் மத்தியில் கவரப்பட்ட தலைவரா இன்னைக்கு ஜெயலலிதா அப்படின்னாங்க.
ம்.
இன்னைக்கு தமிழகத்துல அந்த இடம் வெற்றிடமா இருக்கு. ஒரு காலத்துல அப்படி இந்த மாதிரி பெண்கள் மற்றும் அந்த மக்கள் கவரப்படக்கூடிய மண்ணின் மந்திரா இருக்கிறவர் கர்பூரி தாக்கூர், இது தாக்கூர் அவர்கள்.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது அது வந்து பிஜேபிக்கு சாதகமாக அமையுது. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா த இப்படி போயிட்டார், நிதிஷ்குமார் அவர்கள் போயிட்டார். இப்போ அப்படிப்பட்ட இருக்கிற போது இந்திய கூட்டணி ராகுல் காந்தி வர அன்னைக்கே காலைல ராஜினாமா பண்றாரு, ஈவினிங்கே பதவி ஏற்றுக்கிறார். இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதா முடிவு செய்யப்படாதா?
ஆமா. சரிதான். இப்
ஸோ அவருக்கு மட்டும் இல்லாமல் அவர் பல்டி மாமானே பேரு, பட்னாவுடைய பல்டி மாமா.
ஆமா. அதான் நிதிஷ்குமார் வந்து பல கட்சிக்கு மாறி மாறி பிஜேபி வந்திருக்காரு, போயிருக்காரு, காங்கிரஸ் வந்து. அப்ப இவர் வெளில போனது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் பல்டி மாமா எப்படின்னா வருகிற பாராளுமன்ற தேர்தலோட அவர் சரித்திரம் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி நாலு பாஜக வந்துருச்சுன்னா இந்த பல்டி மாமாவுக்கு பாஜக பல்டடி கொடுத்து விடும். இதுக்கு முடிவு அவருக்கு தீட்டி விட்டார். வயது மூப்பானதால கடைசி அரசியல் அத்தியாயத்தை பல்டி மாமாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிகிறது, முடித்து வைக்கிறது பாஜக.
சார், இப்ப மோடி அவர்கள் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனா அது வந்து நார்த் இந்தியா இருக்க மக்களுக்கு மோடி தான் இது கொடுக்குறாரு, இவர் தான் பண்றாருன்றது தெரியுது. அது அங்க இருக்க காரியகர்த்தாஸ், பிஜேபியோட காரியகர்த்தாஸ் கரெக்டா கொண்டு போய் சேர்க்கறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து மக்கள் வாங்குறாங்க, ஆனா யார் கொடுத்ததுன்னு தெரியல. இன்னைக்கு வட இந்தியால கேட்டா மோடி திட்டம்.
நீங்க அங்க மட்டும் சொல்லாத கண்ணு, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மேக் இன் இந்தியா ஆட்சி சொல்ல கொண்டு வர திட்டம் அத்தனையும் நிறைவேற்றுறாங்க.
ம்.
ஆனா வெளியே தெரியுதா?
ஆமா, அதான் இங்க இருக்க ரூட் அப்ப ஸ்ட்ராங் இல்லையா பிஜேபியோட?
தெரியல. பிஜேபி ஸ்ட்ராங் இல்ல, பிஜேபியில கட்சி ஸ்ட்ராங் பண்ணல.
ம்.
இப்ப என்னன்னா மாவட்ட வாரிய கிளைகளை இருபத்தி நான்கு அணிகள் இருக்குதா சொல்றாங்க பிஜேபியில.
ம்.
அப்புறமா அந்த இருபத்தி நாலு அணிகளும் கட்டமைப்பு ஒழுங்குபடுத்தினா கிடையாது. இங்க வந்து என்னன்னா நிறைய பேருக்கு பொறுப்பு என்னன்னு தெரியாம பொறுப்பு இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு விவசாய சங்கம் இருக்குன்னு வச்சுக்க, அதுக்கு விவசாயத்தை திட்ட பொறுப்பாளன்னு ஒரு பொறுப்பு, அது என்னத்துக்கு அந்த பொறுப்பு?
ம்.
ஸோ கண்டமேனிக்கு பொறுப்பை காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன, அந்த தலைவர்கள் வந்து என்ன பண்ணா காரில் போக ஆரம்பிச்சிட்டாங்களே, ஃபீல்டு இறங்கி வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. இது மட்டும் இருக்க சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே திமுக அதிமுக ஆக்டிங் பாலிடிக்ஸ் பண்ணணும் ஒழிய ஃபீல்டு பாலிடிக்ஸ் பண்ணல, அவுட் ஆஃப் சீன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்து கமிட்டி ஸ்ட்ராங்காக அமைப்பதோ, எதிரிகளை வீழ்த்துற அளவுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்குவதோ பண்ணி இன்னைக்கு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு மாவட்டத்தில் வந்து ஒழுங்குபடுத்திட்டு மாவட்டத்தில் ஒரு டம்மி படம் எப்படி இன்னைக்கு திமுக வந்து டம்மி பண்றதுக்கு நிறைய மாவட்டத்தை இது பண்ணாங்களோ அது மாதிரி மாவட்டத்தில் டம்மி பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு முறைக்கு மேலே இருந்தால் தலைவராக இருக்கக்கூடாது, அவங்களாம் வந்து பொறுப்புல இருந்து விடுவிச்சுக்கணும், மாற்று பொறுப்புக்கு அதை அனுப்பிருக்கோம்.
ம். ம்.
அதுவும் செய்யல. எந்த இப்போ எட்டு மண்டல வாரியாக பிரிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய கை ஓங்கப்பட்டு அவங்களுக்கு ஆதரவு நாட்கள் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மைனஸா பிளஸா?
மைனஸ் தான்.
பில்டிங் இருக்கு, பில்டிங்ல வந்து பேஸ்மெண்ட் இல்லை, பில்டிங் எழுப்பல, எதுவுமே இல்லை.
ம்.
ஆனா வீடு மட்டும் கிரகப்பிரவேசம் பண்ண முடியும், வாழ முடியுமா?
இப்ப எண்மண் எண் மக்கள் யாத்திரையில போகும்போது அவர் பல விஷயங்கள் மோடி திட்டங்களை கொண்டு போறாங்க. ஆனா இருந்தாலும் அது மக்களிடையில் பெருசா போய் சேர்ந்த மாதிரி தெரியல.
எப்படி சேரும்? அவன் தான் சிஸ்டத்தை வகுத்து வச்சிருக்கானே.
பேசுறாரு சார், அங்க போய் ஒரு இடத்துலயும் பேசுறாரு மக்கள் கிட்ட.
தமிழகத்தில் பேசி பேசி ஏமாந்த கூட்டம் தமிழர் கூட்டம். கால் நூற்றாண்டு அல்ல, நூறு நூறு ஆண்டுகளாக பெரியார், அண்ணா, கலைஞர், பேராசிரியர் வைகோ, திருமாவளவன் போன்றவர்கள் திமுகவுடைய தீய சக்திகள், தீய சக்திகளிடம் மாட்டிக்கொண்டு ஒரு தமிழ் உணர்ச்சி பட்டவன். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த அடிமைகளை எப்படி நீ மாத்துவ? சிஸ்டம் கெட்டு போயிருக்கன்னு எப்படி கொண்டு வருவ? அப்படின்னா அந்த சிஸ்டத்துக்குள் நீ போகணும். போனாதானே நீ ஜெயிக்க முடியும். எல்லாம் எப்படி ஜெயிக்க முடியும்?
அரசியலுக்குள்ள அவர் இன்னும் டீப்பா போய் அதை பண்ணாதான் கிடைக்கும் சொல்றேன்.
அறிவாளி, சிறந்த அறிவாளி. நான் உண்மையிலேயே அரசியல் தலைவர்களை அத்தனை பேரையும் பர்சனலாக சந்திச்சிருக்கேன்.
ம்.
அண்ணாமலை மட்டும் மீட் பண்ணல, எது காரணமா தெரியல, ஆனால் மீட் பண்ணல. ஆனால் உண்மையிலேயே சொல்கிற அவருடைய செயல்பாடுகள், எதிர்கட்சியில் கொடுக்குற கவுண்டரு எல்லாமே சூப்பர். ஆனால் அவர் சுற்றி இருக்கிற கிரகங்கள் சரியில்லை, சுற்றி இருக்கிற கிரகங்கள் சரியில்லை.
ம். ம். ம்.
எப்படின்னா அறிவாளி ஒருவர், அவர் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் முட்டாள்கள். அந்த முட்டாள்கள் வந்து சொல்ற இடத்துல அறிவாளி என்ன பண்ண முடியும்? வெற்றி காண முடியுமா?
ம்.
முடியாது. அதனாலதான் அவருடைய அரசியல் வாழ்க்கை தோல்விக்கு நோக்கி போறதுக்கு காரணம். ஆனா அவர் வெற்றிக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. எம்ஜிஆர் போன்ற மற்றவர்கள் போன்ற ஒரு ஒரு ஃபேன்ஸ் வந்து உருவாயிருக்காங்க. அந்த ஃபேன்ஸை தக்க வச்சு கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னா கொடுக்கிற கருப்பாடுகள்லாம் கலைச்சாதான் அண்ணாமலை தலைவனாக உருவெடுக்க முடியும். இல்லை என்றால் தமிழகத்தில் தலையெடுத்துவார்கள் பாஜக தலைமையிலிருந்து இருக்கிற தாட்கள்.
வ- வர போற நாடாளுமன்ற எலெக்ஷனை பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சைடு பிஜேபி, இன்னொரு சைடு ஐஎன்டி கூட்டணி தான் பார்க்க முடியுது. வேற எந்த கட்சிகளும் நம்ம பெருசா எடுக்க முடியல. அப்படி பார்க்கும்போது ஐஎன்டி கூட்டணிலையும் ஏடிஎம்கே இல்லை, இந்த கூட்டணிலையும் ஏடிஎம்கே இல்லை. ஆனா அவங்க எல்லா தொகுதியிலையும் நாங்க நிக்க போறோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமா?
சாதி உண்டு, என்ன தப்பு இருக்கு?
அவங்க ஜெயிப்பாங்களா?
எல்லாத்தையும் நிக்க அந்த ஒரு படத்துல சொல்லுவான், ஒரு ஒரு கொள்ளையா ஒருத்தர் இருப்பான், பார்த்திபன் நடிச்சிருப்பான். அண்ணே நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறேன், அண்ணே நின்றுட்டு தான் இருக்க உனக்கு தெரிய மாட்டேங்குன்னு சொல்ற கதையா? நீ நிக்கிற, ஆனா ஜெயிப்பியா? சுயாட்சி கூட பத்து பேர் நிக்கிறான், ஆனா ஜெயிப்பானா? அது ஒண்ணு இருக்குல்ல கண்ணு.
ஆம்.
அதிமுக அழிவை நோக்கி போய்விட்டது. அதிமுகவுடைய ஒற்றை தலைமை இருக்கிற எடப்பாடி மீது தண்ணி ஊத்தி வச்சிட்டாங்க பாஜக.
எப்பனாலும் மர்கையா பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? மர்கையா. ஏன் திமுக file one file two audio எல்லாம் விடுறாங்க? திமுக காலி பண்ணிட்டா ஏடிஎம்கே ஏற்கனவே காலியானது.
ம்.
நாலு பேர் இருக்குது பெருசா, ஒருவருக்கு பெருசா? நாலு பேர் பலம் போயின்னா சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் போயிட்டாங்க. இப்போ ஒருத்தர் தான் இருக்காரு. எடப்பாடியை காலி பண்றது ஒரு பெரிய மேட்டரா?
ம்.
எடப்பாடி மேல நிறைய வழக்குகள், பத்து வழக்குகள் பெண்டிங் இருக்கு. திமுக ஆட்சி காலத்துல ஊழல் பயில்னு சொல்லி பட்டியல் போய் குட்டு பொட்டி எடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
இவங்களுடைய ஏடிஎம்கே பீரியட்ல பத்தாண்டுல செஞ்ச தவறுகள் எல்லா ஃபைலும் அமித்ஷா கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ இதை அமித்ஷா ஃபைல் திறக்கிறதுனால எப்போ திறப்பாரு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முடிச்ச பிறகு திறப்பார். அதனால தமிழகத்தில் பாஜக ரடாரில் தமிழகம் வந்து விட்டது.
ம். இப்போ கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கும்போது அன்புமணி அவர்களும் ஜி கே வாசன் அவர்களும் தன்னோட கூட்டணி வந்து அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து திமுக அண்டு மதிமுகவோட கூட்டணி வந்து பிப்ரவரி மாசம் அறிவிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. யார் யார் கூட சேர போறாங்க?
இந்த ஒரு மாசத்துக்கு செய்தி ஓடுங்கண்ணே, பிரேக்கிங் news, மதிமுக திமுக பேச்சுவார்த்தை, மாட்டு வியாபாரம் முடிந்தது, மாட்டு வியாபாரத்தில் ஆயிரம் ரூபாய் கேட்கிறார், இவர் ஒரு நூறு ரூபாய் கேட்கிறார் என்ற வியாபாரம் நடக்கும். குதிரை பேரம் இப்படி பிடிச்சிக்கிட்டு அந்த அறிவாளத்தில் உட்கார காட்சி பாருங்க. இங்கிட்ட ஒரு உட்காந்துருப்பாங்க, இங்கிட்ட ஒரு இடையில கேப் ஓப்பனா இருக்கு இல்லையா, அதுதான் துண்டு.
ம்.
அந்த துண்டை போட்டுட்டு உங்களுக்கு ரெண்டு சீட்டு தரேன், ரெண்டு சீட்டு செலவை நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் வந்து ஒத்துக்குங்க அப்படி. இல்லை இல்லை ஒத்துக்க மாட்டேன், எனக்கு மாட்டோட கண்குட்டியை சேர்த்து கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பி சீட்டும் ஒன்று கொடுங்க, இப்படி கொடுங்க, பேரம் நடக்கும்.
ம்.
அந்த பேரம் முடிஞ்ச பிறகு மாடு யாரு முடி பேரம் முடியுதோ அவன் கையில் போயிடும். அது மாதிரி தான் நடக்குதா ஒழிய கூட்டணி பரபரப்பு. தேர்தல் குழு தேர்தல் குழுன்னு சொல்றீங்களே, கனிமொழி சொல்லுது கதாநாயகன் கதாநாயகன் சொன்னாரு தமிழக முதலமைச்சர்.
ம். ம்.
ஐநூறு தேர்தலுக்கு போலியா இருந்தது. உண்மையிலே கதாநாயகன் கதாநாயகியா இன்றைக்கு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னா எப்போ உதயநிதி ஸ்டாலின் நடிக்கிற ஆரம்பிச்சாரோ எல்லாம் கதாநாயகன் கதாநாயகன் போயிட்டாங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் நடிப்பு வந்த பிறகு கதாநாயகன் கதாநாயகன் சொல்ல வேற விட்டா இந்த நாட்டினுடைய இளவரசன் இளவரசி தான் இந்த இந்த தேர்தல் அறிக்கைன்னு சொன்னா பரவாயில்ல.
ம்.
தேர்தல் அறிக்கை மீது மக்கள் நம்ப தயாரா இல்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் குழு போட்ட பிறகு தமிழகம் முழுக்க குறைகளை கேட்கிறோம், கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து நாங்க வந்து தேவர்த்தி புரம் தேர்தலுக்கு கொண்டு வரணும்.
ம்.
அப்படின்னா மூணு ஆண்டுகாலம் யாருடைய ஆட்சி? இதே தமிழக முதலமைச்சர் மேடக்கு என்ன சொல்றாரு? மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, சிரிக்கிறாங்க அந்த ஆட்சி கண்டு.
ம். ஆமா.
எப்படி வறுமை போய் ஏழ்மை போய் அப்படியே பொருளாதாரத்துல எப்படியே இந்தியாவுல கடன்ல முதலிடம்.
சந்தோஷமா இருக்கு.
அதுதான் சாதனையா?
ம்.
எதுல சாதனை? தமிழகத்தில் கடனில் இந்தியாவுல எந்த மாநிலம் முதல் மாநிலம்?
கடன் முதல் தமிழ்நாடு.
தமிழ்நாடு. எத்தனை கோடி கண்ணு? எட்டரை லட்சம் கோடி, எட்டு ஒன்பது லட்சம் கோடி கடன்.
ம்.
இது யாருடைய ஆட்சி? விடிய ஆட்சி. ஆனா மக்கள்லாம் ஆயிரம் கிடைக்குமா ஐநூறு கிடைக்குமா, அவன் தலையில உழுது இடி. ஒரு குடும்பத்து மேல மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன், மூணு லட்சம் ரூபாய் கடன் ஒரு குடும்பத்து மேல.
ம்.
அதுக்கடுத்து ஒரு தனிநபர் மேல ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் மேல கடன்.
ஒன்றரை கோடி கடன்.
இங்க குடிப்பவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடியே எழுபத்தி லட்சம் பேர் குடிக்கிறான் ஒரு நாளைக்கு சராசரியா. பொங்கல் தீபாவளினா அதிகமா குடிக்கிறான். அப்படின்னா மக்கள் தொகையில ஆறரை கோடி வாக்காளர் வருதுன்னா அதுல ரெண்டரை கோடி வாக்காளர் குடிகாரன். சாதனை இல்லையா? மதுவை ஒழிப்போன்னு போன ஆட்சி சொன்னாங்க, கருக்கொடி போட்டு நின்றாங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு மதுவை ஒழிச்சாங்களா? பூரண மது கொண்டு வந்தாங்களா?
ம்.
தனியார் மதுபானம் உரு உருவாக்குறதுக்கு கமிஷனு ஒரு மதுபான லைசன்ஸுக்கு ஐம்பது லட்ச ரூபா.
ம்.
எவ்வளோ?
ஐம்பது லட்சம்.
ஐம்பது லட்ச ரூபா அப்படி வாங்குற ஆட்சி. இது விடிய ஆட்சியா? இது கலெக்ஷன் கரப்ஷன் ஆட்சியா? இல்ல மக்களுக்கு ஆட்சியா?
இப்போ நீங்க சொன்னீங்க அண்ணாமலை அவர்கள் என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் அவர் கூட இருக்கவங்க தான், அதனால அவர் இப்படியான செயல்கள் செய்யறாரு.
நூறு பர்சன்ட்மா நான் அடிச்சு சொல்றேம்மா, நான் பேச நினைக்கிறேம்மா.
அதே மாதிரி ம்.
அண்ணாமலை உண்மையிலே கெட்டிக்காரமா, அறிவாளிமா, ஆனா மொத்த பேரும் திருடமா.
இப்போ அதே மாதிரி அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இபிஎஸ் வந்து எந்த முடிவும் எடுக்கிறது இல்ல, கே பி முனுசாமி அவர்களுக்கு வந்து பர்சனலா இருக்க வெஞ்சன்ஸ் தான் அவர் காட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ எடப்பாடி அங்க முடிவெடுக்க வேண்டிய இடத்துல கே பி முனுசாமி அவர்கள் எடுக்கிறார்.
அது வந்து எப்பயோ போயிட்டார். அதாவது சி வி சண்முகம், முனுசாமி, கந்தசாமி பேச்சை கேட்டு அவர் வாழ்க்கை எப்பயோ முடிச்சுட்டார். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முனு எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கை, ஏம்மா எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மாதிரி, கலைஞர் மாதிரி, த எம்ஜிஆர் மாதிரி தலைவன் கிடையாது. எதிர்பாராத ஒரு சுனாமி மேல வந்த தலைவன், ஒரு மக்கள் மனதை ஒரு கட்சி ஆரம்பித்து கட்சி கொள்கைகளை சொல்லி வந்த தலைவன் அல்ல. எதார்ப்பம் வந்து குறுக்கோளில் டக்குன்னு வந்து ஆனாரு, டக்குன்னு கூட்டணியை வந்து அமைப்போ ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தரும் ஒரு வா இதை சொல்லி தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடப்பாடி வரமாட்டார். எழுதி வச்சு நான் சொல்றேன், ஏற்கனவே சொன்ன நடச்சா இல்லையா?
ம்.
நான் இல்லையான்னு நீ கேட்கலாம். இது பதிவு, இது பதிவு.
பதிவு.
ரெண்டாயிரத்தி நாலு மோடி வந்துட்டார்னா தமிழ்நாட்டு அரசியல்ல முடிவு பாஜக செய்யறவங்க தான் பிரதமர் முதல்வர் வேட்பாளர்.
அப்போ இருபத்தி ஆறாம் தேதி ஆறு வர்ற எலெக்ஷன்ல வந்து டிஎம்கேயும் அழிஞ்சிரும் இன்னும் கொஞ்ச காலத்துலன்னு சொல்றாங்க, ஏடிஎம்கே அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. ஆனா பாஜக டைம் இன்னும் வரல அப்படின்றப்போ யார் வருவா அந்த இடத்துல?
பாஜக டைம் வரலையா? ஏ
ஆமா, இன்னும் இன்னும் ஒரு எட்டு வருஷங்கள் ரெண்டு எலெக்ஷன் முடிஞ்சாதான் வரும்ன்றாங்களே.
அப்படிலாம் தேவையில்லை. எட்டு வருஷம் இருக்கு. நீங்க திரிபுரால ஆட்சி அமைக்க முடியுமா? அங்க என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க?
தமிழ்நாட்டுல திராவிடம் வந்து என்னதான் நம்ம பேசினாலும் விரிந்தொழந்து இருக்குது.
என்ன திராவிடங்கன்னு யாருக்கு கண்ணு திராவிடம்னு தெரியுது? தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே வாசை கல்லூரியிலே அங்க கல்லூரி பெண்களிடம் கலாய்வு செய்கிற போது அவர்கள் பெண்களிடம் கேட்ட போது சொல்கிறது, பெரியார் என்ன உதயநிதியுடைய தாத்தாவா?
ம்.
எப்படி கேட்கிறாங்க? உதயநிதியுடைய தாத்தாவா? இதுதான் திராவிட மாடல் பெரியாரை பத்தி தெரியுது. ஆகவே பெரியார் தெரிகிறது, அண்ணா தெரிகிறது. எதுக்கு? கலைஞர் குடும்பத்துக்கு.
ம்.
யார் குடும்பத்துக்கு?
கலைஞர்.
கலைஞர் குடும்பத்துக்கு. எப்படின்னா எட்டு ட்ரஸ்ட், எட்டு ட்ரஸ்ட் வாரிசு யாரு? கலைஞர் குடும்பத்திற்கு மட்டும்தான். அப்பனும் சுப்பனும் வாரிசா இருக்கானா? கிடையாது. இந்த தாலியை வித்து, நெகையை வித்து, நெட்டை வித்து, கழக உடன்பிறப்பே நிதியை கொண்டு வா, மாநாடு உன் மாநாடுன்னு சொல்லி கலைஞர் வசூல் பண்ண காசெல்லாம் அவன் பொண்டாட்டி தலை வச்சு கொடுத்த காசெல்லாம் வட்டி விடுறாங்க.
ம்.
போத்தீசு, சரவணபவனு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கரூர்ல இருக்கிற ஃபைனான்ஸ்காரன், கோயம்புத்தூர் இருக்கிற ஃபைனான்ஸ்காரனுக்கு வட்டி விடுறாங்க, திருப்பூர் இருக்கிற ஃபைனான்ஸ்கார வட்டி விடுறாங்க. இது என்ன ஆச்சு? கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆச்சு. கணக்கு பார்க்கறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு போறாரு, முதலீடு ஈர்க்கு வர்றதுக்கு அல்ல. சரி, இதுக்கு முன்னாடி தனி விமானத்தை கொடுத்துட்டு போய் பண்ணாரு, எவ்வளவு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லு. It's a fashion. இது வந்து எடப்பாடியும் செய்தார், இவரும் செய்தார். இந்த ரெண்டு இயக்கங்கள் அழிவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு கட்டும்.
அதே மாதிரி இப்போ ஐஎன்டி கூட்டணியில முதல்ல மாயாவதி அவர்கள் உள்ள சேர்க்கப்படல, அதுக்கப்புறமா மம்தா அவர்கள் போறாங்க. ஆனா ஏ
மாயாவதி தான் சேர்க்க தயாரா இல்லை. கேள்வி மாத்தி கேளுங்க. எப்படின்னா, மாயாவதி மாயமா இருக்கிற லேடி எப்பயோ அந்த அந்த அம்மாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, சமர்ப்பணம். அப்புறம் போது இந்த விலகா கூட்டணி, இந்தியா கூட்டணி, புள்ளி கூட்டணியில சேர்றதுக்கு தயாரா இல்ல.
இப்போ வந்து இவங்க வெளில போயிட்டாங்க மம்தா அவர்கள். அதன் பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில நாங்க இருக்கோம்,
மம்தா வெளியில போலக்கண்ணே, நம்ம படையப்பட்ட படத்துல சொன்ன மாதிரி போட்டு சற்றேந்து மாப்பிள்ளை வேற அப்படின்ற மாதிரி கூட்டணி இருக்க ஆனா இல்ல.
ஆ கூட்டணியில இருக்கோம், சீட் இல்லை.
ஒரு படத்தை சொல்லுவோம், நம்ம தமிழ் சொல்லலாம், இருக்கு ஆனா இல்ல. இந்த சூர்யா எஸ் ஏ சூர்யா ஒரு படத்தை சொல்லுவார் இல்லையா, இருக்கு ஆனா இல்ல அப்படின்ற மாதிரி மம்தா அவர்கள் வந்து எப்பறாலும் அந்தர் பல்ட்டி அடிப்பாங்க.
ஆமா,
எம்பி ரிசல்ட்டுக்கு பிறகு அந்தர் பல்ட்டி எப்படிலாம் அடிப்பாங்க. ஏன்னா தன் மருமகன் வந்து சபரீஷ்னா மாதிரி ஒரு மருமகன் மிகப்பெரிய வழக்குல இடியில மாட்டிட்டு இருக்கார். அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற போது இந்த அம்மாவுடைய அரசியல் வாழ்க்கையை தன் மருமகனை காப்பாற்ற பார்க்குமா, இல்ல வந்து நாட்டுக்கு நன்மை செய்ய பார்க்குமா?
எப்படி காப்பாத்தும் சார்? பாஜக கூட இணைஞ்சா பாஜக காப்பாத்திடுமா?
மறைமுகமான உறவு, பி டீம் எப்படி சொல்றாங்க, அதுதான் பி டீம்.
அப்ப பாஜக வந்து குற்றம் செய்யறவங்கள உள்ள போடுறது இல்லை, அவங்க கூட சேர்ந்து இருந்தா விட்டுறாங்களா?
எல்லா கட்சியும் அரசியல் பண்ணுமா, அதான் பண்றாங்க. என்ன தப்பு இருக்கு? அவங்க காங்கிரஸ் வந்து அதை செய்யும். காங்கிரஸ் செஞ்சு இல்லையா, அறிவாலயத்துல மேல உட்காந்துட்டு ஏய் அறுபது சீட்டுக்கு மேல குடுப்பியா கொடுக்க மாட்டியா, கழுத்துல கத்தி வச்சுட்டு மாட்டுறப்ப என்னாச்சு, கொடுத்தாங்களா இல்லையா? காங்கிரஸ் ஒன்றும் பிஜேபி ஒன்றும் புதுசாக செய்யல, ஏற்கனவே முன்னோர் செஞ்சு தான் இவங்க செய்யறாங்க. That is a formula of the parties. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளும் வெளியில போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிதிஷ்குமார் அவர்கள் தான் நான் சொன்ன மாதிரி இதுக்கு ரூட் போட்டார், அவரும் வெளில போயிட்டாரு. அப்போ இந்த பிரேக்கேஜ் அப்படின்றது வந்து எந்த பாயிண்ட்ல ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சது? அது இந்த பர்டிகுலர் பர்சனால ஆரம்பிச்சதா?
என்றைக்கு உருவானதோ அன்றைக்கு ஆரம்பிச்சது.
ஏன்னா அவங்க எப்பவுமே மோடி எதிர்த்து அப்படின்றதான் மோட்டோவா இருக்கும்போது நாங்கள் கூட்டணியில தான் இருக்கோம், நாங்கள் சீட்டு கொடுக்க மாட்டோம் அவங்க முதலே சொல்லியிருக்கலாம். ஆனால் கூட்டணியில நாங்கள் இருக்கோம் இருக்கோம்னு சொல்லும் எந்த பாயிண்ட் வந்து அந்த பிரேக்கேஜ் ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதே ஸ்டாலின் அவர்கள் மோடி ஏத்து இருக்காருன்னு நினைச்சீங்க சொல்லுங்க.
புரியல.
மோடி ஏத்து ஸ்டாலின் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
வெளிப்படையா அவர் அப்படிதான் காட்டிக்கிறாரு.
ஏமா ஒரு அரசியல்வாதி மேடையில பேசுறதும் பத்திரிகையில பேசுறதும் பொய்யுமா? அதுக்கு பின்னாடி ஒண்ணு திரைக்கு முன் திரைக்கு பின்.
ம்
ஐயா அடிக்கிற மாதிரி அடிக்கிற சீட்டு எம்பி சீட் ஜெயிச்சா நீங்க சொன்னா கூட உங்க அடிமையா இருக்கேன்.
அப்ப எல்லாரும் அரசியல் பண்ணா மக்களுக்கான தலைவனா யாரும் இல்லையே இங்க.
யார் இருக்கா?
மக்கள் எதுக்கு ஓட் போடணும்?
போட்டுதான் ஆகணும். விதி, டெமோக்ரஸி, பரநாயகம், ஜனநாயகம் என்று கிடையாது. இந்த பெருமான் ஜனநாயகத்தை பாதுகாத்த ஒரு வள்ளல். ஆனா பணநாயகம் பேசுகிறது, ஜனநாயகம் அழிந்து விட்டது. இங்கே பணம் தான் முடிவு செய்யுது. குதிரை பேரம் குதிரை பேரம் சொல்றாங்களே, என்ன இப்ப என்ன நடக்குது? பணத்தால தான் நடக்குது. இங்க ஜனநாயகம் நடக்குதா?
ம்
இந்த எம்எல்ஏ ஜெயிச்ச உடனே என்ன பண்ணாங்க தெலுங்கானாவில்? மற்ற இடத்துக்கு தெலுங்கானாவில் மற்ற மாநிலத்தை என்ன பண்ணாங்க? பஸ்ஸில் ஏ சொகுசு பஸ்ஸில் கொண்டு போயிட்டாங்களா? மத மத்திய மத்திய பிரதேச தேர்தலில் முன்னாடியே காங்கிரஸ் முடிவு பண்ணிட்டு எங்கடா பிஜேபி கொத்த கொத்து போய் சொல்லிட்டு பஸ் எல்லாம் ரெடி, ஹெலிகாப்டர் ரெடி. இதுதான் ஜனநாயகம். நம்ம என்ன நாட்டில் வாழ்றோம்? ஜனநாயக நாடு. பேருக்கு டெமோக்ரஸி ஆஃப் இந்தியா நேரு எழுதியிருக்கார், டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நேரு எழுதியிருக்கார். ஆனா அந்த கட்சி சில காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு?
நாங்க
Rocket ready, flight ready, A C சொகுசு பஸ் ரெடி, ஜெயிச்ச உடனே அப்படியே தூக்கிட்டு போ. இதுதான் ஜனநாயகம்.
அப்ப நீங்க நாங்க உட்பட இந்த மக்கள் எல்லாருமே நம்ம கடைசி வரை ஓட்டு போடுறது ஒரு நம்ம தான் அந்த முட்டாளா இருக்கோம்னு நினைக்கிறீங்க?
இப்பதான் தெரியுது உனக்கு.
என்ன அதாவது சரி ரைட்டுக்கு நம்ம வயசுல வரேன், நீ வந்து உன் மேலே ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா கடன் இருக்கு, நீ என்ன பண்ண என்ன பண்ண நான் என் மேலே ஒன்றரை லட்சம் கடன் இருக்கு, நான் என்ன தவறு பண்ணேன்?
ம்.
ஸோ இதை கடனை ஆக்கினவங்க யாரு? தீய சக்தியில திமுக அதிமுக கடனை ஆக்குனாங்க. அதுக்காக நான் பாஜக பாஜக ஆதரிக்கன்னு சொல்ல வேண்டாம், நினச்சிக்க வேண்டாம்.
ம்.
நாம் தமிழர் இப்போ இதை பிரச்சனை கேட்டான். இந்த ரெண்டு பேருக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னால ஊழல்கள் மட்டும்தான் நடந்துச்சு, மக்கள் முன்னேற்றம் நடக்கல.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் மக்களாங்க ஆட்சி கொடுக்கல, தனக்கான ஆட்சி கொடுத்தவங்க. தமிழகத்தின் கடனை இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சா அடைச்ச முடியுமா? சாதாரணமா அடைச்ச முடியாது. அதுக்கு மேலே இருப்பு இருக்கும்,
ம்.
கடன் ஏறும். இவர் ரெண்டு பேருக்கு வரையும் கடன் ஏறும். பழைய நடிகர் சொன்ன மாதிரி நாடும் நாட்டு மக்களும் இந்த ரெண்டு கட்சியால நாசமா போவாங்க.
இப்போ கூட்டணி விட்டு நீங்க சொன்ன மாதிரியே ஜனவரி மாசம் பாருங்கன்னு சொன்னீங்க. கூட்டணி விட்டு நிறைய பேர் போயிட்டாங்க, நிறைய பேர் போக போறேன் போறாங்க அப்படின்னு சொல்லிக்கங்க. எங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஏதாவது ஒரு பேர் இல்லை ஒரு கட்சி சொல்ல முடியுமா அவங்க போயிருவாங்க அப்படின்றது? அப்டேட்டட்.
காங்கிரஸ் கட்சியில் கர்நாடகாவில் ஒரு பெரிய டிக்கெட் போகுது, சரியா?
ம் ம்
அதுக்கடுத்து அகாலிதள் கட்சி உள்ள போகுது, பிஆர்எஸ் உள்ள போகுது.
ம்
எதுல போகுது? என்டிஏ கூட்டணியில். சந்திரபாபு நாயுடு என்ன கூட்டணி கூட்டணி கேட்டுக்கிறார், பவன் கல்யாண் மூலியமா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாமே வந்து இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள இந்திய கூட்டணி இருக்கிறதா இடியாப்ப சிக்கல் இருக்கிறதா என்பதை இந்த பிப்ரவரி மாசம் முடிவு செஞ்சிடும். அப்படி இருக்க போது பிஜேபிக்கு சாதகமாக ராமர் கோயில் திறந்த பிறகு நெகட்டிவ் தாட்டு பாசிட்டிவா உருவாயிடுச்சு, பாசிட்டிவ் தாட்டு நெகட்டிவா உருவாயிடுச்சு மாதிரி நினைச்ச மாதிரி நெகட்டிவ் தாட்டு பாசிட்டிவா உருவாயிடுச்சு பாஜகவுக்கு.
இப்போ நார்த் மட்டும்தான் பாஜக பக்கம் இருந்து பார்த்தா சவுத்துலேருந்து ஓவராலாக போறாங்க அப்படின்னா இனி வரப்போற எலெக்ஷன்ல பாஜகன்ற ஒரு கட்சியும் அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சி தான் இருக்கு, அவங்களுக்கு எதிர்கட்சி இருக்காது.
அது நிச்சயம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நடக்கும், இப்ப நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிச்சு விட்டாங்கன்னா இந்திய அளவில் எதிர்க்கிற கட்சி திமுக, சின்ன சின்ன குறு சிறு கட்சியெல்லாம் காணாமல் போய்விடும். ஏற்கனவே காணாமல் போகிற கட்சியா இருக்கு.
ம்.
எந்த கட்சிக்கும் தொண்டை இப்ப இல்லை, குறைஞ்சிட்டாங்க. பெரிய தொண்டர்கள் இப்ப இல்லை. கலைஞருடைய ஃபாலோவர்ஸ் திமுகவிலே குறைஞ்சிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்திருந்தானா கவாலியா கவாலியான்னு ஒரு பாட்டு போட்டிருப்பாங்களா? இதே க சென்னை க சென்னை சங்கமம்னு சொல்லிட்டு கனிமொழி நடத்தப்பட்டாங்க.
ம்.
அந்த கொடியேத்தனை மாநாட்டுக்கு யாரு? கனிமொழி.
ம்.
நூறு கிராம் ட்ரெஸ் ஒரு பொண்ணு கொடுத்துட்டு மாமா சேகர் பாபு கவாலியான்னு பாட்டு. ஸோ இது வந்து எதை குறிக்குது?
ம்.
பெண்ணியம் போற்றுவோம், பெண்களுக்கு முப்பது சொல்ல எதோடு கொடுக்க சொன்னது எந்த கட்சி? முன்னாள் குடியரசுத் தலைவருடைய தலைமையில பேரு நடத்தின எந்த கட்சி? கலைஞர் உயிரிழந்தா என்ன நினைச்சிருப்பாரு? இந்த மாதிரி ஒரு பாட்டை பார்த்துருப்பாரா? சரி, அது ஒண்ணா போட்டா உலக தமிழ்நாட்டில் என்ன சொல்றீங்க?
ம்.
என்ன பாட்டு போடுறீங்க? இது என்ன நாடு? சினிமாக்காரனை கூட்டு வந்து அரசியல் அமைச்சராக்குனா இதுதான் நடக்கும்.
ஆனா இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா கூட உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அவரோட அந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ நம்ம பார்த்திருப்போம். அந்த சேனல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து வைக்க சொல்ல, என்கிட்ட கேட்டப்போ நாங்களும் வேணாம்னு தான் சொன்னோம். திரையுலகம் தான் கலைஞர் அவர்களை போற்றும் விதமா வச்சாங்க. அது கட்சிக்காரங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ கட்சிக்கு வந்த கூட்டம் இல்லையா?
இன்னைக்கு திரை உலகத்தை இயக்கிறது யாரு?
ஆயிரம் திரைப்பட ஸ்கிரீன் வந்து கண்ட்ரோல் இருக்கிறது யார்? ரெட் ஜெயிண்ட் மூவி. அப்படி அது யாருது கண்ணு?
ம்.
யாருது?
உதயநிதி அவர்கள் தான்.
உதயநிதி. உதயநிதி இல்ல, அமைச்சர், அவங்களுடைய மனைவி.
ம்.
அவங்க மனைவிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த நிறுவனம் வேற. எப்படி ஜி ஸ்கொயர் வந்து சபரீசனுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம், ஆனா அவங்க நிலையில தான் நடக்கும்.
ம். அதே மாதிரி இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்ற பர்சன் வந்து ஏதோ ஒரு கட்சி சார்பா சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னா ரஜினிகாந்தை ஆதரிக்கும் மக்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு வழக்கம் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த லால் சலாம் படத்தோட இதுல வந்து ஐஸ்வர்யா என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா சங்கி இல்லை அப்படின்னு, ஸோ அவர் பிஜேபி இல்லைன்ற ஒரு இது வருது. அதே அவர் வந்து ஏர்போர்ட்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு சொன்ன விஷயம் நான் எல்லா மதத்தையும் எல்லாத்தையும் நான் ஆதரிக்கிறேன்றதை அவங்க சொல்றாங்க, மற்றபடி சங்கி அப்படின்றது ஒரு கெட்ட வார்த்தை இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு பாஜகவை சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி அவங்க பொண்ணோட பேச்சும் சப்போர்ட் பண்ற மாதிரி அவரோட பேச்சும் இருக்குது. மக்கள் இருக்காங்க இல்லையா?
அது படம் ஓடுறதுக்காக சொல்றது கண்ணு, அது படம் ஓடுறதுக்காக ப்ரொமோஷன் வச்சுங்க.
ம்.
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எப்போ ராம கோயில் போயிட்டோன்றா பாஜ இது ரஜினியுடைய ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு கொடுக்க. அந்த ரெண்டு பர்சன்ட் ஓட்டு பாஜக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.